நான் உங்கள் சாரு, நீங்க ஜெயராஜ்.
ஜெயராஜ்.
பாக்குறதுக்கு அவரை பார்க்க சினிமா தனுஷ் மாதிரி. இன்றைக்கு உங்களுக்கு தனுஷ்னு சொல்லி இருக்கு. அப்ப சிரிப்பே பாருங்க, அப்படியே 32 பேர்ல தெரியுது. நான் களவு போய் அப்புறம் என்ன சொன்னீங்க? பொம்பளை பிரச்சனை.
பொம்பளை சேர்ப்பது
அது உங்களோட வாயால சொல்லட்டும்னு பாக்க. என்ன அப்ப உன்னை யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்கேன், நல்ல நல்ல பாடல் எல்லாம் படிக்கிற பெரிய ஒரு அண்ணாவியாரா இருக்குது.
மயில பிடித்து மலை உடுத்து ஆடச் சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா.
கலைத்திறமையை மென்மேலும் வளர்க்கணும். நல்ல ஒரு இசையா நீங்க கேட்க விரும்பினர்களா இருந்தால் அவருக்கு நல்ல ஒரு கீத வாத்தியங்களை வாங்கி கொடுத்து, அதாவது இயேசுண்ட வசனம் கூட வருத்தப்பட்டு பேரண்ட்ஸ் சுமைப்பவர் நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வேறங்க இருக்காங்க.
நீதானே என் கோயில் உன்னாமம்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு, நீங்க ஜெயராஜ்.
ஜெயராஜ்.
ஓகே, பக்கத்துல இருக்கிறது எங்க அண்ணாவியார் ஜெயராசன். இப்ப கடந்த காலங்களாக எங்களோட தான் பயணிச்சு கொண்டு வர, இனிமேலும் எங்களோட தான் பயணிப்பேன், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இது எங்களோட அண்ணாவியார் பாடல்கள், அதாவது வந்து காத்தான்கூத்து பாடல்களா இருக்கலாம், பழம்பாடல்களா இருக்கலாம், மற்றும் வந்து நீங்களாக உங்களோட மனதுக்கு பிடித்தான இயற்றின பாடல்கள், இப்படி பல விதமான பாடல்களை இப்ப தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அனு பிளாக்ல எங்கள்ட பிளாக்ல இருந்து பாடல்களை பாடிட்டு அவர் பாட்டுக்கு சைலண்டா போய்கிட்டே இருந்தாருன்னு பாருங்க. இதுதான் சொல்றது வந்து கலைகள் எப்பொழுதுமே வந்து அவங்கள விட்டு அது போகாதுன்னு சொல்லியிருந்தது. அதே மாதிரி வந்து ஒரு மனுஷன்ட்ட வந்து என்னென்ன கலையில அவங்க அதுல விரும்பி சுவாரஸ்யமா ஊறினாங்களோ அந்த கலை அதே மாதிரி தான் பாருங்க. பாக்குறதுக்கு அவரை பார்க்க சினிமா தனுஷ் மாதிரி. இன்றைக்கு உங்களுக்கு தனுஷ்னு சொல்லி இருக்கு. அப்ப சிரிப்பே பாருங்க, அப்படியே 32 பேர்ல தெரியுது. அப்படி இருந்தாலும் உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு அண்ணாவியார். எத்தனையோ மேடைகளை வந்து நாடகங்களை அரங்கேற்றி இதெல்லாம் நாம இதே இன்றைய தினம் புதுசாக சொல்றோம்னா, ஒருவேளை இன்றைய தினம் நீங்க புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்களாக இருந்தா உங்களுடைய பேர் ஜெயராசன், அதாவது ஒரு அண்ணாவியார் என்று சொல்றது. பல நாடகங்களை வந்து மேடை ஏற்றினவர், நல்ல காத்தாங்கூத்து பாடல்கள், நல்ல பாடல் திறமை இருக்குது. அது மட்டும் இல்லாம சிறப்பாக இன்னும் சொல்ல போனா உண்மைக்குமே நல்ல பொறுமையான நல்ல குணங்கள் இருக்கு. அவர் சொல்லுவார், நான் கேட்டேன் இப்ப 2-3 நாளைக்கு முன்ன, ஏராசன உங்களை மாத்திரம் என்னத்துக்கு எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு சொன்னா, அது பிள்ளை இங்க பாரு என்னத்துக்கான்னு சொல்றேன்னா, எந்த ஒரு வீட்லயோ சரி நாங்க இருக்கும்போது அல்லது ஒரு மனுஷருக்கு கூட பர்சனலா எங்களை பிடிக்கிற காரணம் என்னன்னு சொன்னா களவு போய் அப்புறம் என்ன சொன்னீங்க? பொம்பளை பிரச்சனை.
பொம்பளை சேர்ப்பது
அது உங்களோட வாயால சொல்லட்டும்னு பாக்குறேன். ஓகே, இந்த மூன்று உண்மையா இல்லாம இருந்தா கண்டிப்பா நாங்க எங்க எந்த ஒரு இடத்துலயும் வந்து நல்லா வாழலாம், எங்களை எந்த ஒரு நபருக்கும் பிடிக்கும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான தான் உண்மைக்குமே நாங்க வந்து சொல்லியிருந்தோம் எங்களோட தான் ஜெயராசனை பயணிக்கிறாருன்னு சொல்லி மென்மேலும் பயணிப்பாருன்னு சொல்லியிருந்தா எங்களோட வீட்லயே எங்களோட கூட இருந்து ஒரு அங்கத்தவரா போயிட்டோம். பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க 2 பேரா இருந்து அதோட இப்ப 3 4 அங்கத்தவர் சொல்லி உண்மைக்குமே ஒரே வீட்டுல நாங்க இருக்க கூட வந்து நல்ல ஒரு சந்தோஷம். இந்த நாட்கள்ல ஜெயராசன் அவரு யார் ஒரு அமைதியா இருந்தா அந்த இடத்துல இருந்தா ஆள் இருக்க மாட்டோம் ஒளியும் போடுவார். என்னண்டா என்ன எனக்கு அப்செட்டா இருக்கு, என்ன எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க, எப்பவும் கலகலண்டு கதைக்கணும், நல்லா சிரிக்கணும், இதுதான். ஏண்டா என்னத்தை சம்பாதிச்சோம் என்னத்தை கொண்டு போகணும், அப்ப இருக்கு மட்டும் படிவா எல்லாரும் நல்லா அன்பா பண்பா பழகிடணும். அப்ப அப்படியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு நபர் தான் இவர். நான் பேனு பிளாக்ல எங்கண்ட ssv vlog, college jolly vlog அந்த மாதிரிலாம் பாடல்களை படிச்சுட்டு அவர் பாட்டுக்கு சைலண்டா இருந்தார். ஒரு சில பேர் வந்து இப்ப கேட்டுச்சுன்னா எங்க உங்க அண்ணாவியார வீடியோவில் காட்டுறீங்கல்ல, அப்புறம் வந்து அவர்கிட்ட பாடல்களை காணலன்னு சொல்லி கேட்டிருந்தார். அப்ப நான் சொன்னேன்னா அப்ப உங்களுக்கு அவர்கிட்ட பாடல் என்ன எப்படி கேட்டீங்க, அவர்கிட்ட அந்த பாருங்க நீங்க படிக்கும்போது உங்களை எப்படி ரசனையா பாத்திருக்கணும் குரல் வளையுதான் அது பார்க்க தங்களுக்கு சங்கடமா இருக்காம். நான் சொன்னேன் அதை பார்க்க உங்களுக்கு சங்கடமா இருக்கும், அது நீங்க ஒல்லிதானே, அப்ப அதனாடி நீங்க துணியா படிக்க அப்படி இருக்கு. உண்மையா கஷ்டப்படுது உங்களை அப்படி அவங்க பாக்குற விதமா அந்த மாதிரி இல்லைன்னு நம்மளா தானே இருக்கு பிரச்சனை.
ஏன் சரி
நோ அப்படி எதுவும் இருக்கு இல்ல.
சரி
என்ன அவர் நல்லா படிக்கிறார், அவர் வந்து படிக்கும்போது அந்த குரல் வள அப்படிங்கிற மாதிரி அது தங்களுக்கு சங்கடமா இருக்குன்னு சொன்னா இப்ப அதான் இந்த நம்ம உங்களோட நேரா கேட்டிருக்கு. அந்த மாதிரி ஒன்றும் இல்லை இல்ல பாத்தீங்களா.
சரி.
ஆனா இப்ப ஒரு முன்னேற்றம். நேற்று தினம் வேணும் சொல்லியிருந்தா சரோக்கா என்னன்னு சொன்னா ஏராசுன வந்தா அப்புறம் நல்ல அழகா வந்துட்டாராம்.
ம்.
மற்றது வந்து ஒரு செந்தளிப்பா இருக்கிறாருன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன் கிட்டத்தட்ட ஒரு மாசம் வருமே, ஒரு மாச காலத்திலேயே அப்ப அப்படி ஒரு செந்தளிப்பு அழகானோ. அப்ப ஒருவேளை இவர் உடம்பா வருவார். அதுக்கு அம்மா சொன்னா அது நடவாது, ஏனண்டாக்க உங்களோட அப்பாவை எங்க அம்மாவுக்கு தெரியுமா?
அது எங்களோட ஃபேமிலி
ஓ அப்ப சொன்னா பரம்பரை உடம்புன்னு சொல்லி ஏராசுக்கு வந்து உடம்புன்றது வைக்காது.
பரம்பரை வராது.
நீங்க சொல்ற மாதிரி அழகா வரலாம், செந்தளிப்பா வரலாம், அதுகள் மாற்றங்கள் இருக்கு.
இதே தான் இப்போ.
ஆனா இதுதான் உங்களோட உருவம்.
அதாவது இப்போ என்னென்னா தையல் விருப்பம் இல்லை, மாசி என்று சிறப்பம் இல்லை, இதே கணக்கு தான்.
மாசி என்று சிரிப்பதும் இல்லை, இதுதான். அப்ப பாத்தீங்களா, அப்ப இப்படித்தான் இருப்பீங்க. அப்ப உண்மைக்குமே அப்படியான கதையில எல்லாம் கேட்டது இப்ப வந்து என்ன சொல்றது, அம்மாக்கள் அனுமாக்கள் எல்லாம் சொல்லியிருந்தா இப்ப இவர் அழகா வந்துட்டார் செந்தளிப்பு. அதே மாதிரி உலக மக்கள் இவருடைய பாடல்களை ரசிச்சு கேட்கறது. அப்ப பாருங்க, தான் பாட்டுக்கு தன்னுடைய ஒரு வட்டத்துக்காக வாழ்ந்துட்டு இருந்தவர் என்ன, ஆனால் இப்ப பல பேற்று மத்தியில, அதாவது உள்ளத்தின மத்தியில இடம் பிடிச்சிருக்காருன்னு சொல்லி அவற்றை கலை திறமையும் உண்டு. இது எல்லாத்தையும் தாண்டி எங்களோட எங்கட வீட்டிலே பயணிக்கிறாருன்னு சொன்னா உண்மைக்குமே நேரம் வச்சு கொண்டு தான் அப்படி சொல்றோம். நல்ல ஒரு நபர், நல்ல மனிதர், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. அது மாதிரி இப்போ ஸ்பெஷலி இப்போ இதில் சொல்லியிருந்தாரே 3 வசனங்கள். அப்படி நல்ல ஒரு பொறுமையானவர், அன்பானவர், மற்றது தாழ்மை, அப்படி எல்லாமே இருக்கு. அப்பதான் நாங்களும் வந்து எங்களோட பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, அப்ப அதே நேரம் வந்து நிறைய அன்புள்ளவங்க அவரை கேட்டிருந்தீங்களா, அங்க உங்க அண்ணாவியார வீடியோல காட்டுங்க, அவர்கிட்ட பாடல்களை படிக்கணும்னு சொல்லி. ஒரு சில பேருக்கு வந்து ரசனை உங்களோட காத்தான் கூத்து நல்லா பிடிச்சிருக்கு, ஒரு சில பேருக்கு வந்து என்னன்னு சொன்னா பழம்பாடல்கள் பிடிச்சிருக்குது.
எல்லாருக்கும் ஒரு மாதிரி இல்லை தானே.
அப்ப அந்த வகையில வந்து நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஜெர்மன்ல இருக்காங்க என்னோட காய்ச்சிட்டு கேட்டார், வீடியோல காட்டிட்டு தனக்கா பழைய பாடல்கள் அப்படியான பாடல்களை படிக்க சொல்லி.
ம்.
அப்ப நான் சொன்னேன் சரி என்று சொல்லி கேட்டிருந்தேன். ஆனாலும் நீங்க இப்ப நான் படிக்க வரும்போது ஒரு வசனம் சொல்லியிருந்தீங்க, எனக்கு அது மனசு கொஞ்சம் கவலையா இருந்துச்சு.
என்ன
நான் இப்படி எல்லாம் படிக்கிறேனே, அப்ப எனக்கு ஒரு மிருதங்கம் வாங்கி தர மாட்டீங்களோ என்ன என்று சொல்லி சொல்லிருந்தீங்க.
அதுதான்.
ஏன்னு சொன்னா ஜெயராசனையும் தெரிஞ்ச ஆட்கள் வந்து கேட்டிருக்கிறோம், என்னடா அப்போ உன்னை யூடியூப்ல எல்லாம் பார்த்துருக்கேன், நல்ல நல்ல பாடல் எல்லாம் படிக்கிற பெரிய ஒரு அண்ணாவியாரா இருக்குது, ஏன் நீ நல்ல கீத வாத்தியங்களோட, அதாவது மிருதங்கம் அந்த மாதிரி என்ன உடுக்கு, ஏன் இந்த மாதிரி வாத்தியங்களோட படிச்சா இன்னும் வந்து மெருகூட்டும் நல்ல ஒரு இசையா இருக்குமேன்னு சொல்ல. அப்ப அவர் சொன்னாராம், தம்பி சொல்லி இருக்கிறாரு வேண்டி தருவாருன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், ஓகே அவர் சொல்லினவர் தான், இப்ப உடனடியா வேண்டிய அது கொஞ்சம் தாமதமாகும்னு சொல்லியிருந்தேன். உண்மைக்குமே இப்ப இதுல இருந்து என்ன சொல்றோம்னு சொன்னா, ஜெயராசன் என்ற பாடல்களை விரும்பி கேட்கிற நபர்கள் நீங்கள் உண்மைக்குமே வேற பற்றி நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். நீங்க வந்து இந்த அவருடைய கலை திறமையை மென்மேலும் வளர்க்கணும், நல்ல ஒரு இசையா நீங்க கேட்க விரும்பினர்களா இருந்தால் அவருக்கு நல்ல ஒரு கீத வாத்தியங்களை வாங்கி கொடுத்து, அதாவது அவருடைய இசையமைப்பு கேட்ட என்ன வாத்தியங்கள் வேணும் அப்படின்னு சொன்னா,
அப்படின்னா இப்போ காத்தாமுத்து படிக்கணும், உடுக்கு வேணும்.
காத்தாங்குத்து படிக்கிறேன்னா உடுக்கு,
மிருதங்க இந்த சினிமா பாடலன்னா மிருதங்கம், அவ்வளோதான்.
பழைய பாடல்கள் சினிமா பாடல்னா மிருதங்கம், இந்த ரெண்டும் தான்.
மிருதங்கம் தாளம் தாளம் காத்தாமுத்துனா கட்டாயம் தாளம் ஒன்று வேணும்.
அப்ப தாளம் தாளம் காத்தாங்குத்துன்னா உடுக்கும் தேவை, தாளமும் தேவை.
தாளம் அது தேவை கட்டாயம்.
என்ன தாளம் தேவை. மிருதங்கம் என்று சொன்னா பாடல்கள் படிக்கலாம், கானா பாடல்கள், பழைய பாடல்கள், அந்த மாதிரியான பாடல்களை அதை படிக்கலாம்.
ம் ம்
இதெல்லாம் பெரிய விலையில இருக்குமோ சொன்ன
அப்படின்னு தெரியும், விசாரிச்சா யாழ்ப்பாணம் தான் தெரியும். இப்போ இப்போ அதாவது இப்போ எல்லா பொருளும் இல்லைகள் அது கொஞ்சம் விலையாக தான் இருக்கும்.
யாழ்ப்பாணம் பக்கம் தான் தெரியும். கண்டிப்பா இப்ப தொடர்ச்சியா கொஞ்ச நாட்களா இப்ப முயற்சிக்க கூட இல்லை, அந்த கடை பக்கம் கூட போய் ஏன்னு சொன்னா வேண்டாம் அப்படின்னு காலதாமதமா அவங்களுக்கு முன்னாடி.
ம்
அப்ப ஏன் பிறகு நாங்க உங்களுக்கும் பொய் சொல்லக்கூடாதானே, அப்ப அடி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா வந்து இந்த எராசன இசையை விரும்பி கேட்கிறவர்கள் அவற்றை கலை திறமையும் வளர்க்கணும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு இசையாக நீங்க கேட்க விரும்பினால் இதோ இப்ப இதுலயே சொல்லி இருக்கிறாரு, அதாவது தாளம், மிருதங்கம், முடுக்கு அந்த மாதிரி தேவைன்னு சொல்லிட்டு இது பெரிய ஒரு விலையாண்டு இருக்காதானே, ஆக பெரிய விளையாண்டு இருக்கா, ஒரு அளவான விலையில தான் இருக்கும்.
ம்
அவர் தொடர்ச்சி எங்களோட பயணிக்கிற நாடி வந்து எங்களுக்கு நல்ல சப்போர்ட்டை தருவார். நீங்கள் நல்ல பாடல்களை கேட்கலாம். அப்ப இன்றைய தினமும் வந்து நாங்கள் கேட்டதுக்காமைய நல்ல பாடல்களை வந்து காத்தாங்கூத்து படிக்காம நல்ல பாடல்களை படிக்க போறோம்.
சின்ன படத்தில் ஒரு பாட்டு பாடு.
என்ன படத்துல இருந்து?
சின்ன தம்பி குயிலப்பிடிச்சி குயிலப்பிடி.
சின்னத்தம்பி படத்துல இருந்து. ஓ, சூப்பர் பாடல். என்ன அந்த பாடலூடாக நல்ல வரிகள் என்ன, அதாவது வந்து ஒரு கல்யாணம் என்றாலே என்னென்ற அர்த்தம் தெரியாதவரோட அதை புரிஞ்சு அவர் அப்படித்தான் தான் அந்த தாலி கட்டினது அதுல என்னென்ன.
ம்
அப்ப இந்த ஒரு ஒரு பாடல் வரிகள் எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி இப்ப நான் இன்றைக்கு என்ன சமைச்சிருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு?
நான் கவனிக்கலையே.
நீங்க கவனிக்கல, நான் வெளியில போயிட்டு வந்தீங்க.
நான் வழியாக போகணும், வழியாக
பிரியாணி சாப்பிட்டு இருக்கிறீங்களோ?
சாப்பிட்ற குறைவு ரெகுலராக சாப்பிடலாம்.
என்ன பிரியாணி சாப்பிட்டு இருக்கிறீங்க?
கோழி பிரியாணி சாப்பிடலாம், சாப்பிடுவேன் நான்.
சாப்பிடலாமா? சாப்பிட்ட நீங்களோ?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட நீங்களோ? எங்க சாப்பிட்டீங்க?
இப்போ கடையில் சாப்பிட்டேன்.
கடையில வந்து சாப்பிட்டுருக்கீங்க. அப்ப இன்றைக்கு நான் வந்து இறால் பிரியாணி செய்திருக்கேன், சரிதானே?
அடையா சரி சரி
அப்ப நீங்க வந்து அதையும் சாப்பிடணும். உண்மையிலே அந்த சுட சுட சாப்பிடணும்னா என்னுடைய விருப்பம்.
சரி
போன் எடுக்க நீங்க சொல்லியிருந்தீங்க வெளியில ஒரு அளவெல்லாம் போயிட்டேன்னு சொல்லி.
சரி.
அப்ப வரையில இப்ப நாங்க என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் இப்போ உங்களையும் பாருங்க, இதுதான் முதல்ல எங்களுக்கு வேணும் என்ன, உங்களை நேசிக்கிறோம், உங்களோட பாடல்களை நேசிக்கிறோம். அப்பன்னு சொல்லிக்க பாருங்க, நாங்கள் நீங்க பாட்டுக்கு உங்களோட இதாக போயிட்டு இருந்தீங்க. ஆனா மறுபடியும் ஜெயராசனையை காட்ட சொல்லி தெரியாது வேண்டுகோளுக்கு அமையத்தான் இன்றைக்குமா வந்திருக்குங்க. அப்ப இது எங்களுக்கு பிடிச்சிருக்குது. அப்ப அந்த அன்புள்ளங்களுக்காக இன்றைக்கு ஒரு பாடலையும் பாடிட்டு அதுக்கப்புறமா நான் நல்ல பிரியாணி எல்லாம் செய்து வச்சுக்கிறேன், சாப்பிடலாம். இப்போ நல்ல ஒரு சின்ன தம்பி படத்துல இருந்து குயிலா பிடிச்சி கூண்டில் அடைச்சு அந்த மாதிரியான பாடல்களை எங்களை ஜெயராசனை இதோ உங்களுக்காக படிப்பார். Your time start now.
குயில பிடித்து கூண்டில் அடைத்து கூவச் செல்லுகிற உலகம், மயில பிடித்து ஆடை உடுத்து ஆடச் சொல்லுகிற உலகம். அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா? ஓ குயில பிடித்து கூண்டில் அடைத்து கூவச் செல்லுகிற உலகம், மயில பிடித்து கால உடைத்து ஆடச் சொல்லுகிற உலகம். ஆண் பிள்ளை முடி போடும் பெண்தாலி கயிறு என்னான்னு தெரியாது எனக்கு. ஆத்தாள நான் கேட்டு அறிந்தேனே பிறகு, ஆனாலும் பயன் என்ன அதற்கு? வேறென்ன எல்லாமே நான் செய்த பாவம், யார் மேல எனக்கென்ன கோபம்? ஏழையன் வாசலுக்கு வந்தது பூங்குருவி, உலகம் செய்திருந்தேன் அது போனது கை நழுவி. இதை யாரோடு சொல்ல? குயில பிடித்து குண்டில் அடைத்து கூவச் சொல்லுகிற உலகம், மயில பிடித்து கால உடைத்து ஆடச் சொல்லுகிற உலகம். எல்லோர்க்கும் தலைமேல எழுத்தொன்று உண்டு, ஆனாலும் பயன் என்ன அதற்கு? விழி மேல முடிகொண்டு அழுதாலும் கூட ஆனாலும் பயன் என்ன அதற்கு? வேறென்ன எல்லாமே நான் செய்த பாவம், யார் மேல எனக்கு என்ன கோபம்? உலக்குடிசையிலே இந்த ஏழை பிறந்ததற்கு வந்தது பூங்குயிலாய், இது தெய்வத்தின் தண்டனையாய், இதை யாரோடு சொல்ல?
குயில பிடித்து கூண்டில் அடைத்து கூவச் சொல்லுகிற உலகம், மயில பிடித்து கால உடைத்து ஆடச் சொல்லுகிற உலகம். இது எப்படி பாடுமையா, இது எப்படி ஆடுமையா? ஓ குயில பிடித்து கூண்டில் அடைத்து கூவச் சொல்லுகிற உலகம், மயில பிடித்து கால உடைத்து ஆடச் சொல்லுகிற உலகம்.
சூப்பர். பாத்தீங்களா? அப்படியே அந்த பாடல்களை ஃபுல்லா முழுமையா கேட்ட மாதிரியே இருக்கு. முழுமையா தான் நான் கேட்டிருக்கேன். உண்மைக்குமே நல்லா இருக்குது. பாத்தீங்களா? இப்ப கூட நீங்க பாடும்போது நான் அப்படியே சைடா பார்க்கும்போது நாங்கள் சொன்ன மாதிரி அப்படியே ஈர மாதிரியே இருக்கு. அப்படி எங்களுக்கு அதை பார்க்க சங்கடமா இருக்கு. ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை தானே? மறுபடியும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
எனக்கு ஒரு பிரச்சனை அப்படியே படித்து படிச்சு வந்தால் இந்த தொண்டை வந்து ஈரம் சின்னலேருந்து நாங்களாம் வந்து 15 வயதில் படிக்க சொல்லியிருக்கோம். அப்போ நேரம் 15 வயதுலேயே பாதாத்த சோமத்துக்கு எங்களோட அப்பா வளைக்கணும் அதிலேருந்து அத்தை பிள்ளை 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 வந்தாங்க.
15 வயசுல படிக்க விழுக்குட்டீங்களா?
அப்புறம் இந்த வித்தியக்கு படிக்க அந்த தொண்டை வந்து ஈரம் தான் நரம் போல
அப்ப அப்ப நாதஸ்வரங்கள் வாசிக்கிறார்களுக்கும் அப்படி இருக்குமே.
அப்படி அப்போ யோசிப்பேன் அப்படி தான்
அவைக்கதான் சொக்கு நல்லா ஊதி ஊதி
அவங்க
ஊதி ஊதி நல்லா இருக்கு. உண்மைக்குமே நல்லா இருக்குது சொன்ன உங்களோட பாடல்கள். இப்ப நீங்க வந்து என்ன சொல்லுங்க, இப்ப காத்தவராயன் கூத்து அதிலெல்லாம் அடிக்கடி பழகி, அதாவது அந்த நாடக வேர்டு அரங்கேற்றி தான் இப்படியான பாடல்களை வந்து நீங்க அடிக்கடி கேட்டு மனசுல பதிச்சிருக்குதோ, அல்லது ஏதாச்சும் நீங்க இப்படி சம்பவங்களுக்குள்ள உட்பட்ட நாடி ஆழமா பதிஞ்சிச்சு?
இல்லை, இது வந்து எங்களோட அப்பா வந்து ஒரு அண்ணாவை, அவர் வந்து பழக்கி வைக்கல போயிட்டு அந்த பாலாத்தனை பழகி நானும் பழகி பழகி பழகி.
அதை நான் கேட்கல.
அப்போ
இப்ப படிச்சீங்களே சின்ன தம்பி படத்துல இருந்த அந்த பாடலை படிக்கும்போது உங்களை திரும்பி பார்க்க அந்த முகத்துல ஏதோ ஒரு ஃபீல் ஒன்று தெரிஞ்சு அந்த பாடலுக்கு ஏத்த மாதிரி.
இல்லை இல்லை, அது அப்படி இல்லை.
அப்ப உங்களோட மனசை தொட்ட பாடல் என்ன காரணம்? பர்சனலா இருந்திருக்கும் அப்படியா?
எல்லாருக்குமே எல்லா பாட்டும் பிடிக்கும் தான், பிடிக்காது சிலது பிடிக்கும் அப்படியே.
என்னோட வெளிப்படையா சொல்ல தயக்கங்கள் இருக்கலாம்.
சரி, அதில் இது இல்லை.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை,
எனக்கு இந்த பாட்டு விருப்பம், மற்ற இந்த நேற்று யார் அந்த பிள்ளை விருப்பம் அதில்
அவ்வளவுதான். எனக்கு அந்த பாடல்களையும் வந்து உங்களோட வாய்ஸ்ல எத்தனை அதெல்லாம் கேட்டாலும் சலிக்காது. ஒரு இருவரிகள் நான் படித்து காட்டுங்க இப்ப எனக்காக இந்த பாடல்.
பாட்டு இது
நினைத்தது யார்?
சரியா நீங்கள் பிள்ளை படுறதாக்கா நான் படிக்கிறேன்.
அந்த பாடல் நினைத்தது யாரு? சரி. ஜோக்கு கலவே இல்லை பாத்தீங்களா? இதுதான் இவற்றை உள்ள சிறப்பு. 1 மினிட்.
ம்
இந்த பாடல்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்கா, ஒரு ஃபீலிங்ஸான ஒரு வரிகள் நான் கேள்விப்பட்டேன்.
பஞ்சாயத்து அவர் எழுதினார் பாட்டு ஏற்றி எழுதினு தான் தெரியும் எனக்கு.
இல்லை இல்லை, இந்த பாட்டை படிக்கும்போது உங்களுக்கு அப்படித்தான். அதுக்காகத்தான் இந்த பாடல் வரியை உங்களோட மனசுல தொட்ட வரிகள்.
இல்லை, எங்களுக்கு நாங்கள் மேலே வந்த பாடம் எங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் எல்லா பாடமும் பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அப்போ எங்களுக்கு பிடிச்ச பாடலாம் நாங்கள் பிடிக்கும், அதான் பிடிக்கும் பிடிக்கும்.
அப்படியா? அப்படியா? அப்ப அனுப்பிளக்குல சொன்ன மாதிரி இருந்துச்சு என்னுடைய வைஃப் முதல் தடவையாக பார்த்தது.
அதுதான்
அப்படி பாத்தீங்களா?
வாழ்க்கை என்ன
மாட்டிக்கிட்டார்.
வாழ்க்கையில் வர்றாலும் ஒன்று வைப்பான்.
ஒன்று ரெண்டு வைப்போம் என்ன? சரி, நல்ல விஷயம். இப்போ எனக்காக அந்த பாடல் வரிகளையும் படிச்சுட்டு அப்படியே வந்து சூடாரின பிரியாணி,
எல்லாரும் சொல்லி சாப்பிட்றேன், சூடு ஆறணும் தான் சாப்பிடுவேன்.
அது உங்களுடைய தவறு. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா நான் எளியாவே செஞ்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கோல் வேற அடிச்சிருந்தேன். ஜெரசனா இங்கே நிற்கிறீங்கன்றக்கு நான் அலுவலா நிற்கிறேன்னு சொல்லி தங்களின் வாயால் பதில் வந்தது. அப்போ ஆறுன பிரியாணி சாப்பிடுங்க. இப்போ நாங்கள் சூடான நல்ல பாடல்களை கேட்போம்.
நினைத்தது யாரோ நீதானே, தினமுனை பாட நான் தானே. நினைத்தது யாரோ நீதானே, தினமுனை பாட நான் தானே. நீதானே என் கோயில், உன்னாமம் என்னாவில், ஊர்வலம் போவோம் பூந்தேரில். நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. மனதில் ஒன்று விழுந்ததம்மா, விழுந்தது பூவாய் மலர்ந்ததம்மா. கனவில் ஒன்று தெரிந்ததம்மா, கைகளில் வந்தே புரிந்ததம்மா. நான் அறியாத உலகினை பார்த்தேன், நான் தெரியாத உறவினில் சேர்ந்தேன். எனக்கோர் கீதையும் மனமே, படிப்பேன் நானும் தினம் தினமே. பரவசமானே நண்பே, நினைத்தது யாரோ நீதானே, தினமுனை பாட நான் தானே. பூவெடுத்தேன் நான் தொடுத்தேன், பூசையின் நேரம் நான் கொடுப்பேன். காலமெல்லாம் காத்திருந்தேன், கண்ணனை தேடி சேர்ந்திடுப்பேன். பூவிழி மூட முடியவும் இல்லை, கூடிய போது விடியதும் இல்லை, கடலலை தேடும் காவிரி போல் கலந்திட வேண்டும் மடிமேல், இது புது சொந்தம் அன்பே. நினைத்தது யாரோ நீதானே, இன்னும் உன்னை பாட நான் தானே, நீதானே என் கோவில் உன்னாதம் என்னாவில், ஊர்வலம் போவோம் பூந்தேரில், நினைத்தது யாரோ நீதானே, இன்னும் உன்னை பாட நான் தானே.
Super super. ஆஹா, பிடித்த பாடல்னு நிறையாமே நல்ல ஒரு என்ன சொல்றது ஃபீலிங்ஸ் எனக்கு ஏற்பட்டு நல்லா இருக்குமே பாடல்கள். என்ன சொல்றது, இப்ப இந்த வசனம் நீங்க அப்படி படிச்சு கொண்டு இருக்கும்போது ஞாபகம் வந்தது என்ன, இயேசுண்ட வசனம் கூட வருத்தப்பட்ட பேரண்ட்ஸ் சுமைப்பவர் நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வேறுங்க இருக்காங்க. இப்போ ஜெயராசன் கூட பர்சனலாக சில விஷயங்கள் இருந்துக்கலாம், எல்லாம் எல்லாருக்கும் வெளிப்படையாக சொல்லணும் இல்லை. உண்மைக்குமே காலங்களாக அப்படி இடங்கள்ல வச்சுட்டு வந்தா நாங்களாம் அப்படி கேட்டதுக்காமே ஓகே எங்களோட வந்து இருப்பாமன்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ நாங்கள் எங்களோட என்ன ஜெயராசனோ அவர் உங்களையே நிறைய பேர் கனப்படுத்தினா இவ்வளோ நாளும் சில பேருக்கு உங்களை பற்றி இது தெரியலையா?
சரியா?
நாங்கள் அப்படி இல்லை, யார்கிட்டையும் வந்து தகுதி வார்த்தை அல்லது திறமை சிறப்பானதுன்னு இல்லை. எனக்கு இன்னும் வந்து யார் யாரெல்லாம் எங்கள் வாழ்வில் நொந்திருக்கிறோம் அல்லது அப்படியானவரோட நாங்கள் அன்பு வந்து இன்னும் மெருகூட்டி நாங்கள் பழகுறது. அப்போ அதில் வந்து இப்போ எல்லாமே நான் வெளிப்படையாக சொல்லிட்டேன், விஜயராசனையும் வந்து இப்படித்தான் சில ஒரு அன்புகளால் தவிக்கப்பட்டிருந்தாலும் வந்து நாங்கள் வந்து அவரோட ஒரு உறவாக பயணிச்சு கொண்டு கேட்க கடந்த காலங்களில் கசப்பான விடயங்கள் தான் அவர் வந்து அதை திரும்பி பார்க்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா ஃபேமிலியாக தானே நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் உண்மைக்குமே.
ம்.
அப்போ அதனாடி இதுதான் எங்களுக்கு பிடிச்சிருக்குது, அது நல்ல விஷயம். கேட்டதுக்கு அம்மையும் வந்து ஜெயராசனை நல்ல ஒரு பாடல்களை எனக்காக வழங்கி இருக்கிறீங்க, மனசார உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி அங்கள் கேட்டதுக்கு அமையும் நல்ல ஒரு பழைய பாடல்கள் பாடியிருக்கிறீங்க. இன்றைய தினமும் நீங்கள் படித்ததான இந்த ரெண்டு பாடல்களும் யார் மனதை தொட்டதோ தெரியாத நான் இருக்கலாம். சொன்ன இசை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் தானே. அது மட்டும் இல்லாமல் நான் நம்புகிறேன் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான கீத வாத்தியங்களை நாங்கள் இப்போ தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்கிறோம். உங்களை நேசிக்கிற அநேக உள்ளங்களுக்கு அநேகமாக வந்து நீங்கள் அடுத்தடுத்த காணொலியில் இந்த கீத வாத்தியங்களோட தான் மேன்மேலும் இசைக்கிறீங்களேன்னு நான் நம்புகிறேன்.
ஓ,
கண்டிப்பாக வந்து அப்படியான உதவிகளை செய்தீர்களாண்டா நல்லா அவர் மென்மேலும் சந்தோஷப்படுவார். என்ன நீங்களும் சந்தோஷப்படுவீங்க, உங்களோட திறமையும் வந்து சிறப்பாக வந்து நல்ல இசை வாத்தியங்களோட நல்ல ஒரு இசையமைப்பை கொடுக்கலாம் என்ன.
இன்னும் சிறப்பாக இன்னும் காட்டுவோம், இன்னும் சிறப்பாக. ம்.
அப்போ அதனாடி அப்படி செய்தால் நல்லமென்று சொல்லிக்கொண்டு ஓகே, இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் இந்த விடைபெற நான் உங்கள் சாரு, நீங்கள் ஓ சூப்பர்.
உங்கள் ஜெயராஜ்.
இதை வந்து நான் இப்போ எதிர்பார்க்கல. நல்லா இருக்குது. கடைசி வந்தனங்கள் நல்லா இருக்குது. Okay, bye.
பாய்.